தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது தனுசு ராசிக்காக மட்டுமே தின தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு மற்ற ராசிகளின் பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற சேனல்களுக்கான நான் லிங்கை கொடுத்துள்ளேன். நீங்கள் அதனை கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ரெண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இன்று அதிகாலை ரெண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிடம். சந்திராஷ்டமம் விசாகம் மற்றும் அனுசம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். கிரக நிலை ரிஷபத்தில் சந்திரன் ராகு, கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன், viruchikam த்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
பன்னெண்டு குடையவன் எட்டாம் இடத்தில் நீச்சம் அடைந்துள்ளார்.
இன்றைய தினம் நீங்கள் ஏற்கனவே தடைபட்டிருந்த பணிகளை தொடர்ந்து செய்து முடிப்பீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பல்வேறு காரியங்களில் தாமதங்கள் இருந்து வந்தால் அது இன்று விலகி நல்ல துரிதமான காரிய முடிவுகள் நீங்கள் இன்று பெறுவீர்கள்.
இன்றைய தினம் உங்களது முன்னேற்றத்திற்கு உங்களுக்கு அறிமுகமாகாதவர்கள் கூட உதவி செய்யக்கூடிய ஒரு அபூர்வமான சூழ்நிலை இன்று ஏற்பட்டுள்ளது.
இன்றைய தினம் உங்களது உடலில் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கி நீங்கள் இன்று உற்சாகத்துடன் செயல்படும் நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவு மிகவும் திருப்திகரமானதாக அமையும்.
இன்றைய தினம் நீங்கள் போட்டிகளில் பங்கேற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அனைத்திலும் வெற்றிகள் பெறக்கூடிய அருமையான நாள்.
உங்கள் வீட்டு தேவைகளை நீங்கள் இன்று அறிந்து கொண்டு அதற்கேற்ப அனைத்து பொருட்களையும் வாங்கி உங்கள் குடும்ப உறுப்பினர்களை மகிழ்விப்பீர்கள்.
இன்றைய தினம் உங்களது பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். உங்கள் மனதில் புதிய விதமான எண்ணங்கள் இன்று அதிகமாக தோன்றும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை என்ற உங்களது குறைகள் இன்று நீங்கி உங்களது உழைப்புக்கு சிறந்த ஊதியம் கிடைக்கப் பெறுவீர்கள். நமது தனுசு ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும்.
நட்சத்திர ரீதியாக பார்க்கும்பொழுது மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய தடைகள் நீங்கும். பாதியில் நின்ற பணிகளை முழுமையாக முடிப்பீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் சேர்ந்தவர்கள் இன்று சோம்பல்கள் குறைந்து புத்துணர்ச்சிகள் பெருகும் நாளாக அமையும். உத்திராடம் நட்சத்திரத்தில் சேர்ந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு முன்னேற்றம் உங்களது நண்பர்கள் மற்றும் அறிமுகமாகாத நபர்கள் மூலம் கூட ஏற்படும்.
இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் எட்டு.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது மற்றும் இன்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே நீங்கள் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாகும்.
முக்கியமாக நீங்கள் நமது சேனலுக்கு புதியவராக இருந்தால் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப்பெற்று தினமும் ராசி பலன்களை காணலாம். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.